அஞ்சரை மணி வரைக்கும் எங்களோட கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க. ஆறரை மணிக்கு அண்ணாமலை முன்னாள் அமைச்சர்
இங்க பாருங்க, இந்த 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 குப்பை செய்தியெல்லாம் இதுக்கு பதில் சொல்ல நான் தயாராக இல்லை.
சி வி சண்முகம் வெளியே.
அவர் ஏதாவது குப்பை செய்தி சொல்லட்டும். இது இந்த தரமான தரம் தாழ்ந்த குப்பை செய்திகளுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பதில் சொல்ல தேவை கிடையாது. அதனால இவங்க எது சொன்னாங்க, அது அப்படி சொன்னாங்க, அது நீங்க தான் சொல்றீங்க. நான் இந்தியாவில அதிகமா தமிழ்நாட்டு ஊடகம் தான் சிறந்த ஊடகம்னு நான் மனசுல வச்சிருக்கிறேன். ஆனா கடந்த ஒரு மாதத்துல நான் பார்த்தேன், எங்களை பத்தி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள்லாம் மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? நான் உங்களுக்கு தான் எல்லாரும் சொல்லலை,
இல்லை, அவங்க நம்ம கூட்டணி நண்பர்கள்.
இருக்குது இருக்கிறாங்க, சொல்லட்டும். இப்போ நான் எல்லாம் சொல்ல ஒரு ஒரு சில ஒரு சில நண்பர்கள்
அதாவது அதாவது கலைஞர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நாகரிகமாக இருக்கணும், நளினமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். எதை சொன்னாலும் நாகரிகமாக சொல்லணும், நளினமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் அதை தான் செய்துட்ருக்கோம்.
நான் ஒரு முறை மறுத்தேன், ரெண்டு முறை மறுத்தேன், அப்புறம் ஒவ்வொரு முறையும் நீங்க பொய் பொய் செய்தி போடுறப்ப என்னால மறுக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் நீங்க ஏதாவது ஒரு செய்தி, எங்கேயாவது ஒரு பொய் செய்தி, அது பார்த்தாங்க, இங்க பேசினாங்க, இப்படி பேசினாங்க, அது பேசினாங்க, இப்படி டேபிள் கடியில முடிஞ்சு பேசினாங்க, பார்த்துருக்க முடியாது.
ஒரு கூட்டணின்னு சொன்னால், ஒரு தேர்தல்னு சொன்னால் பல பேர் வாங்க எங்கள் கூட சேருங்க, எங்கள் கூட சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கூப்பிட்றாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை உள்ள கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கட்சி, பலம் வாய்ந்த கட்சி என்பதனாலே எங்களை அணுகிறார்கள், பேசுகிறார்கள்.
பலம் வாய்ந்த கட்சி
அதில் என்ன தவறு?
பிஜேபி அரசை, பிரதமர் மோடியை பாமக கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கு. ஒரு ஐயா கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருந்தா கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப பிஜேபி அலையன்ஸ் சேர்ந்திருக்கும் போது அது முரண்பாடா இருக்காதா? மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க?
இல்லை, என்ன கடுமையாக விமர்சனம் பண்ணோம்? நாங்கள் எதுவும் யாரையும் நான் யாரையும் நாங்கள் விமர்சனம் பண்ணல.
இல்ல,
அதாவது கடுமையாக விமர்சனம் பண்ணுறதில்லை.
பிஜேபி இல்ல, பிஜேபிக்கு எத்தனை வாக்கு கொடுப்பீங்கன்னு கேட்டது பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருக்கா, இருந்தா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஏன்னா அது எந்த கட்சியும் நாங்கள் அநாகரிகமாக பேச மாட்டோம். நாகரி அதாவது நாகரிகமாக இருக்கணும் நாங்கள் பேசுகிறது, அது நளினமாகவும் இருக்கும். அதனால் நான் அநாகரிகமாகவும் யாரையுமே நாங்கள் சொன்னது கிடையாது, பேசுனது கிடையாது.
நான் தமிழ்நாட்டில் எங்கள் தயவால் திமுக ஐந்தாண்டு காலம் ஆட்சி நடத்தியது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்களுடைய ஆதரவால் மைனாரிட்டி அரசு என்று. ஆனால் எங்களுடைய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கொடுத்தார்கள். அப்படி ஆதரவு கொடுத்தும் தேர்தல் அவரிடம் கூட்டணி சென்றும் திமுகவை கடுமையாக விமர்சனம் அதிகமாக செய்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நல்ல விதத்திற்கு, தமிழ்நாட்டு நலனுக்கு. அதை கலைஞர் அவர்களும் ஏற்றுக்கொண்டு தைலாபுரத்திலிருந்து தைலம், தலைவலிக்கு தைலாபுரத்திலிருந்து தைலம் அவர் எடுத்து வருகிறார்கள், பிரச்சனைக்கு தீர்வு தான் கொண்டு வருகிறார் என்ற நல்ல எண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அவர் கேட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றிருக்கின்றார்கள். ஏதாவது தமிழ் கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டில் மட்டும், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ் படிக்காமலே பட்டம் வாங்கலாம். ஆனா எங்க திமுக எங்கும் தமிழ், எதுலையும் தமிழ், தமிழ் வச்சு தான் ஆட்சிக்கு வந்தாங்க, மறந்துட்டாங்க. அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் விமர்சனம். நாங்க கடந்த காலத்துல மத்திய அரசை நிச்சயமாக நாங்கள் விமர்சனம் செய்திருக்கின்றோம், செய்யவில்லைன்னு நான் சொல்லல. தமிழ்நாட்டு நலன் கருதி மீனவர்கள் பிரச்சனை சம்பந்தமா, நீட் பிரச்சனை சம்பந்தமா, உள்ள நம்மளுடைய பல பிரச்சனை சம்பந்தமா செஞ்சிருக்கிறோம். யாரை பார்த்தாலும் நாங்கள் நாகரிகமாக தான் செய்வோம். நீங்க சொல்ற மாதிரி அப்படி அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு அது வேற இருக்கு. இவங்க திமுக அரசு விமர்சனம் செய்யும், அண்ணா திமுக அரசு விமர்சனம் செய்வோம், மத்திய அரசு விமர்சனம் செய்வோம், இனியும் செய்வோம். நாங்க கூட்டணி போயிட்டோம், நாங்க வந்து அப்படியே அமைதியா இருந்துடுவோம்லாம் இல்லை, நிச்சயமா நாங்க செய்வோம். எங்களுக்கு எதிர்மறையா இருந்தாலும் சரி, எங்கள் கொள்கைகளுக்கு எதிர்மறையா இருந்தாலும் உறுதியாக விமர்சனம் விமர்சனம் மட்டும் கிடையாது. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மோடி அவர்கள் நேரடியாக சந்தித்து வலியுறுத்தி அவர்கள் நேரடியாக சொல்லுவார். அந்த தகுதியும் அந்த தைரியமும் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
சார் தர்மபுரியில சார் சார் தர்மபுரியில உங்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களை நிறுத்திருக்கீங்க. அது குடும்ப அரசியல் ஒரு விமர்சனம் இருக்கு.
வைக்கட்டும்.
இது இதெல்லாம் ஒரு கேள்வியா சொல்லுவோம் தம்பி?
அங்க ஒரு நிமிஷம்.
தம்பி
தருமபுரியில எங்களுடைய கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் நூறு விழுக்காடு ஐயாவை சந்தித்து எங்களுக்கு அவரை போன்ற ஒரு வேட்பாளர் கொடுங்கள், அவரை வேட்பாளராக கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்தார்கள். அங்கே நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த நோக்கத்திலே தான் ஐயா அவர்கள் அவரை நியமனம் செஞ்சிருக்கிறார். அவரை விட ஒரு தகுதியான வேட்பாளர் யாராவது சொல்லுங்களேன், யாராவது ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன். இந்த ரெண்டு கட்சியில சொல்லுங்களேன், யாராவது இருக்காங்களா சொல்லுங்களேன்.
இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். இப்போ நேரு குடும்பம்னு வச்சுங்க, நேரு குடும்பத்தை வரிசையை அப்படியே சொல்லுங்க.
அதை நம்ம சொல்ல வேண்டாம், இல்லை அதெல்லாம் நமக்கு.
இல்லை இல்லை சொல்கிறேன்.
அவர் அவர் வந்து அவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரு, சமூக நீதிக்காக பாடுபட்டிருக்கிறாரு, முன்னி காலநிலை மாற்றம், பசுமை தாயகம், லட்சக்கணக்கான மரங்களை நட்டிருக்கிறார், ஐநா சபையில பேசியிருக்கிறார், பெண் உரிமையை பத்தி எத்தனையோ போராட்டம் நடத்தியிருக்கிறாரு.
இதெல்லாம்.
இந்த சமீபத்தில் கூட எண்ணூர்ல போய் அந்த கழிவு வந்தது, அப்போ போய் நேரடி போய் அந்த மக்களை சந்திச்சு அங்கே போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. இவரை விட நல்ல படித்தவர், பண்புள்ளவர், ஹிந்தியும் தெரியும். அதனால இவரை விட ஒரு தகுதியான ஒரு வேட்பாளர் இல்லை. அதனால அதனால அந்த தகுதிக்காக ஐயா அவர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
தேர்தல் அறிக்கையில ஐயா, தேர்தல் அறிக்கையில
சார், அதிமுகவோட கூட்டணி வைத்தால் சீட் கன்வெர்ட் ஆகலன்னு சொல்றீங்க. கடந்த மூன்றாவது முறையாக என்டிஏ கூட்டணி இருக்கீங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல எட்டு சீட் வாங்குனீங்க, ஒண்ணுல ஜெயிச்சீங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஏழு சீட் வாங்குனீங்க, அஹ் ஜெயிக்க முடியல. மறுபடியும் என்டிஏ கூடயே போயிருக்கீங்களே சார். அதாவது கூட்டணி கட்சியில நமக்கும் ஒரு பலன் இருக்கணும், கூட்டணி கட்சிக்கும் ஒரு பலன் இருக்கணும். இங்க வந்து எதுவுமே இல்லாத இருக்கே சார், மறுபடியும் ஏன் என்டிஏ?
நாங்கள் அதாவது நாங்கள் கடைசியாக அதிமுக கூட நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான், இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் தான் வெற்றி பெற்றோம். ஸோ இப்போ இருக்கிற கன்வெர்டபிலிட்டி வேறு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அதிமுக கூட போட்டியிட்டோம், அவங்க பன்னெண்டு ஜெயிச்சாங்க, நாங்கள் பூஜ்ஜியம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டியிட்டோம், பூஜ்ஜியம். இருபத்தொன்னில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். ஐயா சொன்னார்ல, நாற்பத்தி நாலு ஆண்டு கால உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. இடஒதுக்கீடு தியாகிகள் நூறு நூறு இரநூறு பேருக்கு மேலே உயிர் நீத்திருக்கிறாங்க, ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என எங்களுடைய காம்ப்ரமைஸ் பண்ணோம். எங்களுடைய தேர்தலை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணோம். ஏன்? இடஒதுக்கீடுக்காக, சமூக நீதிக்காக. இப்போ நான் கேட்குறேன், யாராவது இந்தியாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, இந்தியாவில் எந்த கட்சியும் சரி, இடஒதுக்கீட்டை தானாக முன் வந்து யாராவது கொடுத்துருக்குறாங்களா? ஐயோ இந்த சமுதாயம் பாவம் பின்தங்கி இருக்குது, கூலி வேலை செய்யறாங்க, மோசமா இருக்கிறாங்க, அவங்க முன்னுக்கு வரணும்னு யாராவது தானா முன் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களா? இல்லை. போராட்டம் பண்ணி உயிர் இழந்து ஜெயிலுக்கு போய் அடிபட்டு உதப்பட்டு தானே போராட்டம் பண்ணி தானே வாங்கியிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களே முன் வந்து நாங்கள் கொடுக்குறோம், பத்தரை பர்சன்ட் அதில் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தா அவர் கோயில் வச்சு கோயில் கட்டி கும்பிடுவோம். இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு போயிட்டு எல்லாமே நீ இவ்வளோ சீட்டு இப்படி இப்படி வா இங்க இது என்னமோ சொல்லிட்டு அது பிறகு அதனால இது உள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா இந்தியாவில் ஒரே ஒரு இடஒதுக்கீடு யாருமே போராடல, யாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணல, யாருமே கோரிக்கை கூட வைக்கல. எந்த இடஒதுக்கீடு தெரியுமா?
பிடபிள்யூஎஸ் சார்.
இடபிள்யூஎஸ் போராட்டம் பண்ணல யாருமே. ஏம்பா எந்த வருஷத்துல பார்க்கிற நீ? யாருமே போராட்டம் பண்ணலையா? நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஆல் இந்தியா கோட்டாவில் எஸ்சி எஸ்டிக்கு யூஜியும் அடுத்த நாள் பிஜியும் இடஒதுக்கீடு வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுக்கு யாரும் ஒரு நபரோட போராடல, ஒரு நபர் ஆர்ப்பாட்டம் பண்ணல, கோரிக்கை எதுவும் வைக்கல. நாங்கள் தான் கொடுத்தோம். ஏன்னா சமூக நீதி எங்கள் ரத்தத்தில் இருக்கு, எங்கள் உணர்வில் இருக்கு, எங்கள் கொள்கை மட்டும் இல்லை, எங்கள் சித்தாந்தம் மட்டும் இல்லை, எங்களுக்குள்ள ஊறி இருக்கிறது. அதனால் எங்களோட எந்த சமரசமும் சமூக சமூக நீதிக்காக எந்த கூட்டணி சேர்ந்தாலும் நாங்கள் அதை சமரசம் ஆக மாட்டோம்.
ஐயா, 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 தேர்தல் அறிக்கையில ஐயா,
Sir, B J P sir B J P sir B J P government இல்ல, பிஜிக்கு வந்து மெடிக்கல்ல நெக்ஸ்ட் எக்ஸாம் போயிட்டு வரதா சொல்லியிருக்காங்க.
ஐயா, தேர்தல் அறிக்கையில ஐயா.
இல்ல, அதை வந்து எல்லாருமே அது வேண்டாம் எதுக்குறாங்க. நீட் அது வந்து நீட்
நா- நாங்களும் நாங்களும் அதை எதிர்ப்போம்.
குரல் கொடுப்பீங்களா?
நாங்களும் கடுமையா எதிர்ப்போம். நாங்களும் கடுமையா எதிர்ப்போம். இப்போ நான் ஒரு- ஒரு உதாரணம் நான் சொன்னேன்ல, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு நூறு சீட் எம்பிபிஎஸ் சீட்டுன்னு சொன்னாங்கல்ல, அது கடுமையா எதிர்த்தோம். ரெண்டாவது முறை கடிதம் எழுதணும். நான் கடிதம் ரெண்டாவது முறை எழுதி அங்க கொஞ்சம் பேசி நாலஞ்சு நாள்ல வந்து அறிவிப்பு வருது, என்னன்னு, இந்த வருஷம் நாங்க இல்லைன்னு சொல்லி. அடுத்த வருஷமும் அதை கொடுத்து நிரந்தரமா எடுத்துரும். அதே போல நெக்ஸ்ட்டுக்கும் நெக்ஸ்ட் தேவை கிடையாது அதெல்லாம்.